கோவையில் சி.எஸ்.ஐ. மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஒருங்கிணைப்பில் 2 நாட்கள் நடைபெற்ற ஆ குறுமைய விளையாட்டுப் போட்டி ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் கோப்பையை ஸ்டேன்ஸ் பள்ளி கைப்பற்றியது. கோவையில் மண்டல அளவிலான ஆ குறுமைய விளையாட்டுப் போட்டிகளை கோவை பந்தயசாலை சி.எஸ்.ஐ. மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி நடைபெற்றது. கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்ற இதில் கோவை நகர பகுதிக்கு உட்பட்ட சுமார் 44 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். 2 நாட்களாக நடைபெற்ற இதில் 14, 17, 19 வயதுக்கு உட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும், ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்றன. விளையாட்டுகளில் கலந்து கொண்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் தங்கள் திறமையை வெளிப்படுத்தினர். இந்நிலையில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் வெற்றி கோப்பைகள் வழங்கும் விழா நேரு ஸ்டேடிய அரங்கில் நடைபெற்றது. விழாவில் சி.எஸ்.ஐ. மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் குளோரி லதா டேவிட் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் தலைமை விருந்தினராக தென்னிந்திய திருச்சபைகளின் கோவை மண்டல பேராயர் திமோத்தி ரவீந்தர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய பேராயர் திமோத்தி ரவீந்தர் கூறுகையில்,
விளையாட்டிலே பங்கு பெறுவது என்பது ஒரு இன்றியமையாத ஒரு காரியம். வெற்றி பெறுவது யாராக இருந்தாலும் ஸ்போர்ட்ஸ் ஸ்பிரிட் பங்கு பெறுகின்ற ஒரு நல்ல அனுபவத்தை ஊக்குவிக்கின்ற இந்த விளையாட்டு துறை அனைவரும் எல்லாருமாக சேர்ந்து இந்த பந்தயங்களிலே, ஓட்ட பந்தயங்களிலே மிக சிறப்பாக இதை ஒழுங்கு செய்திருக்கின்ற இந்த வருடம் கோயம்புத்தூர் மாவட்டத்திலே தென்னிந்திய திருச்சபை மெட்ரிக் பள்ளியினுடைய ஒரு மைய ஒரு இடமாக அவர்கள் இதை ஒழுங்கு செய்திருப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அதனுடைய பொறுப்பாளர்கள், தலைமை ஆசிரியை, ஆசிரியர்கள் மற்றும் இந்த துறையை சார்ந்த அன்பர்கள் எல்லாரையும் பாராட்டி, இந்த அழகான விளையாட்டு, இந்த ஸ்போர்ட்ஸ் அண்ட் அத்லெட்ஸ் இந்த காரியங்கள் நடைபெற உதவி செய்திருக்கிறவர்கள் அநேகர். அவர்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். விசேஷமாக இந்த பந்தயங்களிலே வெற்றி பெற்றிருக்கிற ஆண் பெண் இருசார் அனைவரையும் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து கோயம்புத்தூர் திருமண்டலத்தின் சார்பாக நான் அவர்களை வெகுவாக பாராட்டுகிறேன்.